இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, துலா ராசிக்கு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய முழு பலன் என்ன என்பதை பற்றி. வைகாசி மாதம் 31ஆம் நாள் பின்னிரவு நடைபெறுகிறது. இந்த காலகட்டத்தில் இருந்து ஓராண்டுக்கு நடைபெறக்கூடிய குரு பலன், அதாவது சிங்கத்தின் கால்கள், அதாவது சிங்கத்துக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்ன உடனே சிறுநீர் ஏறி விளையாடுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது வரைக்கும் நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம அமைதியாக இருந்தோம்.
துலாமுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவா வராரு. அதாவது 9ஆம் பாவம், மிதுனம்ன்றது 9ஆம் பாவம். மிதுனத்துல போய் உட்கார்றதுனால பாக்கிய குருவா வரார். அந்த பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்றார். அப்ப பாக்கிய குரு என்ன விதத்துலயும் பாக்கியம், எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா, நல்ல அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டுது இப்படின்லாம் பல விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
எல்லா வித போறாரு.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் துளாராசி அன்பர்களுக்கு.
பேசி
ஆனா துலா கிட்ட ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும் மேலங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம துளாராசி அன்பர்கள் நம்மளுக்கு குடும்ப ரீதியான ஒரு சொத்து, அந்த சொத்துக்காக நம்ம வந்து பாருங்க கோர்ட்டு ஏறி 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 இறங்கிங்கிறோம்.
ஆன்மீக பரிகார சேனல் நேயரான துலா ராசி அன்பர்களே, உங்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச் செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, துலா ராசிக்கு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய முழு பலன் என்ன என்பதை பற்றி. இந்த துலா ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த குரு இப்போ 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். துலா ராசிக்கு அஸ்தமமாயிருந்த குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். துலா ராசிக்கு குரு பகவான் 3, 6க்குரிய குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வருகிறார். தைரிய வீரியஸ்தானத்துக்குரியவரும் ருணரோக சத்துரு ஸ்தானத்துக்குரிய குரு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தினால் இந்த துளாராசிக்கு திரிகோண கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம். இந்த திரிகோண கேந்திரம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் குரு அமர்ந்து இவர்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றிய ஒரு பதிவு. ஏன்னா துளாராசியில் இருந்த ராசி துளாராசினருக்கு குரு தன் நின்ற இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் பார்வையான தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த தைரிய வீரியஸ்தானத்தை பார்ப்பது என்னென்னா, உறவுகள், நட்புகள், அதாவது உங்கள் வாழ்வில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய அக்ரிமெண்ட்டுகள், புதியன இவை எல்லாமே நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம். புதிய தொழில் உருவாகும், புதிய வேலைவாய்ப்பு உருவாகும், புதிய இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், வணிக மாற்றம் ஏற்படும். இவை எல்லாமே நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம் 2025 குரு பெயர்ச்சி. இந்த 2020 குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் நாள், வைகாசி மாதம் 31ஆம் நாள் பின்னிரவு நடைபெறுகிறது. இந்த காலகட்டத்தில் இருந்து ஓராண்டுக்கு நடைபெறக்கூடிய குரு பலன் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை தரப்போகிறது. ஏனென்றால் அஸ்தம குருவில் இருந்த குரு பகவான் இப்போது பாக்கியஸ்தானமாகி அவருக்கு பிடித்த இடமான 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் அமர்ந்து எண்ணிலடங்கான செல்வங்களை ஏனென்றால் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 3ஆம் தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி என்றால் ராசியை பார்ப்பதும் தைரிய வீரியஸ்தானத்தை பார்ப்பதும் பூர்வ புண்ணியத்தை பார்ப்பதும் குரு பகவானுடைய பார்வையின் முழு பார்வை சுப பார்வை. இந்த சுப பார்வை உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், மங்களத்தின் மேல் மங்களம் உண்டாகும், அனைத்து விதமான செல்வங்களை தரக்கூடிய காலம் இந்த காலம். இந்த குருவானவர் இதில் இந்த ஆண்டின் இறுதியில், அதாவது கடைசி 4 மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். புனர்பூச நட்சத்திரம் அவரது சொந்த நட்சத்திரம். சொந்த நட்சத்திர பாதசாரத்தில் அவர் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு சொந்த வீடமையும் சொந்த மனையமையும் எல்லா விதமான நன்மை, அதாவது அவர் நீங்கள் நினைச்சதில்லை நினைக்காததெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஆண்டு அமையும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நீண்ட நாளாக திருமணம் ஏற்படும். குழந்தை பேர் உண்டாகும். கல்வியில் மேம்போகும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொழில் இடையே நின்று போன தொழிலெல்லாம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு பொலிவு பெற்று அந்த தொழில் நடைமுறைக்கு சாத்தியமாக வரும். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று கூடுவார்கள். தொலைந்து போனவர்கள் காணாமல் போனவர்கள் திரும்பி வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். இவையெல்லாம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் தெய்வம், தெய்வீகம், ஆன்மீகம், அமானுஷ்யம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக நாட்டம் ஏற்படும். ஆன்மீகப்படி அதிக நாட்டம், குருமார்களுடைய அருள் கிடைக்கப்பெறும், குருனுடைய அருளாசி கிடைக்கப்பெறும். சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு, குருவருடைய வழிபாடு, குரு மகா சன்னிதானுடைய வழிபாடு, இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்வில் பொன் விளையும் காலமாக, புண்ணியம் நிறைந்த காலமாக இந்த காலம் அமைந்து உங்கள் வாழ்வில் வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாகக்கூடிய காலமாக இது அமையும். இப்போ இதில் நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துறையில் வந்து அதாவது நல்லவர்களுக்கு நல்ல செய்தி போய் சேரும் என்பார், நல்லவர்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதாவது அநீதி இல்லாமல் நீதி நிலைநிறுத்த வேண்டிய காலம் இந்த காலம். நல்லவர்களுக்கு நல்ல நீதி கிடைக்கும், நல்லவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்லவர்களுக்கு நல்ல வெகுமதி கிடைக்கும். இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய காலம்.
துளாராசி அன்பர்கள் இந்த குரு பயிற்சி வந்து பாருங்க, குரு பயிற்சி மட்டும் இல்லைங்க, எல்லா பயிற்சியும் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம் அப்படின்னு தான் சொல்லணும். துலாமுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய குருவா வராரு. அதாவது 9ஆம் பாவம், மிதுனம்ன்றது 9ஆம் பாவம். மிதுனத்துல போய் உட்கார்றதுனால பாக்கிய குருவா வர்றார். அந்த பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்றார். அப்ப பாக்கிய குரு என்ன பண்ண போறாரு? எல்லா விதத்துலயும் பாக்கியம், எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா, நல்ல அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டுது இப்படின்லாம் பல விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் துளாராசி அன்பர்களுக்கு. ஆனா சுய ஜாதகத்துல தசை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? உங்க சுய ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரு அப்படின்னா சாலிடா நிறைய நல்லது நடந்துரும். தசையும் ஃபேவரா இருக்கு அப்படின்னா 100% நல்லது நடந்துரும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப பாக்கிய குருவா வரவர் நம்ம என்ன வேலை செய்யறனாலும் அந்த வேலையை தங்கு தடையில் இல்லாம, தங்கு தடங்கள் இல்லாம அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போறோம், ஒரு வேலை நடக்கணும், ஒரு ஹையர் அஃபிஷியலை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்க்க போறோம், ஒரு பட்டாக்காக போறோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நேரம் சரியில்லை அப்படின்னா 100 முறை போனால் கூட அது நடக்காது. ஒன்றும் ஆஃபீஸர் இருக்க மாட்டார், இல்லைனா இந்த டாக்குமெண்ட் எடுத்துனுவா அந்த டாக்குமெண்ட் எடுத்துனுவா அப்படிம்பாங்க, இல்லைனா அந்த இடத்துல காம்ப்ளிகேஷனாக இருக்கும், எல்லாத்தையும் நம்ம அலைஞ்சு அலைஞ்சு வாங்குறதுக்குள்ளே போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி உட்காந்துருவோம். ஆனால் இப்போ வந்து பாருங்க, நம்ம ஒரு முறை போகிறோம், ஒரு முறை ஆஃபீஸர் இல்லை, ரெண்டாவது முறை போகிறோம், அந்த வேலை நடந்துரும். அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக நடக்கக்கூடிய விஷயத்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு, பாக்கிய குருவாக இருக்கவர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே குருனோட பார்வை வந்து பாருங்க ஒன்னாம் பாவத்தில் இருக்கு. ஒன்னாம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம். சுயஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால துலாம் already you people are very perfectionist. கையில் ஒரு தராசை வச்சுக்கினே சுத்தக்கூடிய அன்பர்கள் யாரு அப்படின்னா துளாராசி அன்பர்கள். காரணம் என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே ரொம்ப பர்ஃபெக்ஷன், ரொம்ப தெளிவு, ரொம்ப புத்திசாலித்தனம், ஈகை அப்படின்றது இயற்கையாகவே உண்டு. 4 பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு அட்ரஸ் எங்கள் துளாராசி அன்பர்கள் கிட்ட கேட்கறதுக்கும் மற்றவங்க கிட்ட கேட்கறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்றவங்க கிட்ட கேட்டால் அப்படி போங்க அங்கே இருக்குது சொல்லுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் துளாராசி அன்பர்கள் கிட்ட கேட்டால் மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க, நேராக போங்க, அங்கே ஒரு டீ கடை இருக்கும், அந்த டீ கடையில் கரெக்டாக ரைட் டேர்ன் பண்ணுங்க, அங்கே ஒரு ஆயா வந்து போண்டா சுடும், அந்த போண்டா சுடுறதுக்கு எதிர்க்க பாருங்க ஒரு பேங்க் இருக்கும், பேங்க்குக்கு பக்கத்து பில்டிங், அந்த மாதிரி பர்ஃபெக்டாக சொல்லக்கூடியவங்க. காரணம் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றத மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற டெண்டன்சி இயற்கையாகவே உண்டு. மற்றவங்க கிட்ட ஏதாவது நம்ம ஹெல்ப் அப்படின்னு கேட்டால் உளுந்தடிச்சு செய்வாங்க, கேட்கலனாலும் செய்வாங்க. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா 10 ரூபாய் எடுத்து கொடுப்பாங்க. என்ன துலாம் கிட்ட ஒரே ஒரு கெட்ட விஷயம் இருக்கு, என்ன அப்படின்னா அட்டமண்டா பேசுவாங்க. வெட்டு 1 துண்டு 10, பேசி துலா கிட்ட ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க சுயஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்ப என்ன ஆகும்? நான் ஆல்ரெடி எனக்கு நிறைய நல்ல குணம் இருக்கு, அந்த நல்ல குணம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். நான் இன்னும் வந்து பாருங்க ரொம்ப பர்ஃபெக்ஷன் ஆவேன், இன்னும் ரொம்ப தெளிவாவேன். எனக்கு இறை வழிபாடு மேல நாட்டம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். நான் நிறைய சுவாமி கும்பிடுவேன். நான் பர்ஃபெக்ஷனாக இல்லாமல், நான் தெளிவடைகிறது இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் தெளிவாகணும்னு கஷ்டப்பட்டு, ஆல்ரெடி நான் அப்படிதான், இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களோட நற்குணங்கள் அப்படின்றது மேலோங்கும் அப்படின்றதும் சொல்லணும். அதுக்கடுத்து வந்து பாருங்க பாக்கிய குருவா இருந்து 3ஆம் பாவத்தை பார்க்குறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி துலாமுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஒரு கல்லு தூக்கலாவே இருக்குங்க, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தம்பி ஸ்தானத்துல இருக்கவங்க யாரா இருந்தாலும், சொந்த தம்பியா இருந்தாலும், தம்பி ஸ்தானத்துல இருக்கவங்க, அங்காளி பங்காளி பையன், இவங்களோட சப்போர்ட் அப்படின்றது சாலிடா கிடைக்கும். அது
அதாவது சிங்கத்தின் கால்கள், அதாவது சிங்கத்துக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்ன உடனே சிறுநெறி ஏறி விளையாடுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது வரைக்கும் நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம அமைதியாக இருந்தோம். அதுக்காக வந்து கெட்டிக்காரத்தனம் இல்லாமல் கிடையாது, திறமை இல்லாமல் கிடையாது, வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து முயற்சி செய்யாமல் கிடையாது, எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் காலம் என்ற இடைச்சர்கள் வந்து அவர்களை முடக்கி போட்டு விட்டது, அவர்களை ஸ்தம்பிக்க செய்து விட்டது, அவர்களை வந்து செயல்படாமல் தடுத்து விட்டது. இவையெல்லாம் காலத்தின் கோலம். அதற்கு காரணம் குரு எட்டில் மறைந்தது தான். ஏன்னா யார் வேணாலும் மறையலாம், குரு மறையக்கூடாது. ஏன்னா குரு தான் எல்லாம் வல்ல பரம்பொருள், எல்லாம் வல்ல இறைவன், எல்லாம் வல்ல ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தியாக இருந்து வழிநடத்தக்கூடிய ஒளிவெள்ளமாக இருக்கக்கூடிய பேரொளி பெருவெளியாக இருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் குருவாக வந்து அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடிய காலம்தான் ஒவ்வொரு ஆண்டும் அந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம். அந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம் உங்கள் ராசி காலச்சக்கர பொருத்தத்தில் 8ஆம் இடத்தில் வந்து அமர்ந்தவுடன் தான் எல்லிலடங்காத இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பட்டு அதை வெளியே சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளே போட்டு புதைத்து கொண்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து அதனை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வர வேண்டிய காலம், அவர்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வர வேண்டிய காலம், அதற்கு அடுத்தபடியாக வாழ்வில் வெற்றி பெற வேண்டிய காலம், வளர்ச்சிக்குரிய காலம். அது உங்கள் காலத்தில் இவையெல்லாம், அதாவது பார்த்து நடந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு தெரியும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம் என்ற பாடலுக்கு ஏற்றபடி உங்கள் வாழ்க்கையில் அந்த காட்சி கிடைக்கப்பெறும், கவலை தீரும், வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளி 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 தரப்போகிறார். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது இந்த துளாராசியினருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருப்பிடத்தில் இருந்து அருகாமையில் உள்ள இருப்பிடத்திற்கு மாறுவதற்குரிய காலச்சூழல் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாறினா சொந்த வீடு சொந்த இடமா இருக்கும். ஆனால் இதை வந்து சரி செய்யணும், ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னாக்கி அந்த வீட்டிலேருந்து ரிப்பேர் பண்ண முடியாது. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்கோ இடத்துக்கோ உங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து மாற்றி வச்சுட்டு அந்த வீடை புனரமைத்தம் பண்ணிவிட்டு திருப்பி மீண்டும் வர்றது போல் இது ஒரு அமைப்பு. தொழில் நிறுவனம் வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட நிறுவனங்களில் வந்து அவ ஏதாவது ஒரு வேலை நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அதனுடைய ப்ரொடக்ஷன்னு, அதனுடைய அந்த உற்பத்தி இதெல்லாம் வந்து பக்கத்தில் இன்னொரு இடத்துல லீஸுக்கு எடுத்து அதை நடத்திக்கிட்டு இந்த இடத்த சரி பண்ணுற வரைக்கும் இந்த இடத்த சரி பண்ணி திருப்பி வரக்கூடிய காலகட்டங்களை போன்று. இப்போ ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க வண்டி வாகனம் நடத்திட்டு இருக்குன்னா அவங்க வண்டி வாகனத்தை வந்து ஒரு சர்வீஸ்க்கு போய் விட்டுருப்பாங்க. அப்போ அது வரைக்கும் இவங்க கஸ்டமருக்கு வண்டி இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அப்போ இது இரவலாக இன்னொருத்தருடைய வண்டி வாகனங்களை வாங்கி அதன் மூலமாக தங்களுடைய தொழிலை வந்து கண்டினியூ பண்ணுவது, அந்த வண்டி வாகனங்கள் சர்வீஸ் செஞ்சு முடித்து வந்தவுடனே திருப்பி அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது. இதை போன்று அதாவது உங்களுடைய செயலே தற்காலிகமாக அதை சரி பண்ணுவதற்காக சில இடங்கள் சென்று சரியாகி வந்த பின்பு மீண்டும் அதனை பயன்படுத்துவதை போன்றது தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய அம்சம். இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து முழுவதுமாக நற்பலனை கொடுக்க வேண்டிய காலகட்டமாக அமைந்திருக்குது. நற்பலன் நல்லன எல்லாம் தரக்கூடிய காலகட்டம், வெற்றி மேல் வெற்றி மேல் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ஒரு விஷயம் தெரியும்னா, இப்போ நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஜுவல்ஸில் வந்து ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு, போகாமல் இருக்க முடியாது, போட்டுட்டு போயிடுச்சு சுச்சுவேஷன். அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனே நீங்கள் அந்த நகைக்கடையில் ரிப்பேருக்கு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிற வரைக்கும் இந்த நகையை நீங்கள் போட்டு போயிட்டு வாங்க, போட்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த ஜுவல்ஸை நான் ரீடிங் போட்டுக்கிறேன். உடனே இடம் என்ன பண்ணுவாங்க, சரி சொல்லிட்டு அந்த இரவல் நகையை வாங்கி நீங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை கலந்துட்டு வருவீங்க. அங்கே உங்களுக்கு பெரிய பேர் இருக்குது, இந்த நகை அழகாக இருக்குது அப்படி இப்படி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு திருப்பி நீங்கள் கழட்டி கொடுத்துட்டு அப்புறம் உங்கள் நகையை நீங்கள் போட்டுக்கலாம், அது சரி பண்ணி வந்து விடலாம். அது மாதிரி இரவல் கைங்கரியம் இன்னொருத்தருடைய இதெல்லாம் வந்து உங்களுக்கு போயிடும். ஆனால் நிரந்தரமாக உங்களுடைய செல்வமே உங்களுக்கு கிடைக்க வேண்டியதே நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த 9ஆம் இடத்து குரு பாக்கிய.
அதுக்கும் மேல குருனோட பார்வை அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால துளாராசி அன்பர்கள் பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மன சஞ்சலம் இதெல்லாம் காணாம போகுங்க. நிறைய துளாராசி அன்பர்கள் இது சுயஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, பெருசா வந்து பாருங்க எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டு லைஃப்ல பெரிய ஆள் ஆயிட்டேன், பசங்க எனக்கு பெரிய சேலஞ்சா இருக்காங்க, நான் வந்து பாருங்க தொழிலில் இருக்க போட்டி, சமுதாயத்துல இருக்க போட்டி எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்துட்டேன், ஆனா பசங்க கிட்ட என்னால் ஜெயிக்க முடியலைங்க. இது நிறைய துளாராசி அன்பர்கள் சொல்றது உண்டு, பசங்க கிட்ட ஜெயிக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. அது இப்போதைய காலகட்டத்துல நிறைய பசங்க அப்படித்தான் இருக்காங்க. பட் பியாண்ட் that நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா வரும்போது பசங்க தானா மாறிடுவாங்க. பெருசா அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்லாம். அப்ப நிறைய துளாராசி அன்பர்களுக்கு பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மன சஞ்சலம், மனக்குழப்பம், ஒரு விதமான வெளியே சொல்ல முடியாத ஒரு சஞ்சலம், ஒரு அசிங்கம், அவமானம், இதை பத்தி பிள்ளைய பத்தி சொன்னா வெளியே என்ன பண்ணுவாங்க, அதை தருதலைன்னு சொல்லிடுவாங்க, அடங்காதுன்னு சொல்லிடுவாங்க, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேலங்க பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம துளாராசி அன்பர்கள் நம்மளுக்கு குடும்ப ரீதியான ஒரு சொத்து, அந்த சொத்துக்காக நம்ம வந்து பாருங்க கோர்ட்டு ஏறி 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 இறங்கிங்கிறோம். அது வந்து நம்மளுக்கு தீர்ப்பு நம்மளுக்கு சாதகமாக வரல. நிறைய துளாராசி அன்பர்கள் சாதகமாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப ரீதியான சொத்து ஒன்று இருக்குங்க, எங்கள் அம்மா எங்களுக்கு பெருசாக கொடுக்கல, நாங்கள் 4 அண்ணன் தம்பிங்க, மீதி 3 பேர் கொடுத்துறாங்க, என்னை மட்டும் ஏமாத்திட்டாங்க. இந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் நடக்கிறது உண்டு தான். என்னை மட்டும் வந்து கொடுக்கல, நான் வந்து அவங்களுக்கு பிறந்த நான் தான், பிறந்த நானே தெரியல, எனக்கு வந்து முழுசும் என்னை பிள்ளையாவே நினைக்கல, இப்படி ஃபேமிலியில் இருக்குதானே. அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படுற துளாராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பூர்வீக சொத்து, அது தகப்பன் வழியாக இருந்தாலும் சரி தாய் வழியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க, குரு பகவான் நல்லா இருக்காரா அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? எல்லாம் நல்லா இருக்கு, முக்கியமாக குரு ஃபேவரா இருக்காரு அப்படின்னா சாலிடா இது வந்துடுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லும். சரி, இதுக்கும் மேலே துலாத்துக்கு வேற என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. இவ்வளோ தான் துலாத்துக்கும் சூப்பராக இருக்குது. சரி, பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, துலாம் நல்லாவே இருக்குது, சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நான் வந்து பரிகாரம் சொல்லுவேன். அந்த விதத்தில் சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசன் எல்லா இடத்துலையும் வந்து லிங்க ரூபமாக இருப்பா. இங்கே வந்து பாருங்க, இந்த ஆழகால விஷத்தை அருந்தி மயக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்கும். பார்வதி பக்கத்தில் இருக்க மாதிரி மகாவிஷ்ணு பிரம்மாலாம் இருக்க மாதிரி ஒரு சிலை இருக்கும். ஈசனோட லிங்க ரூபமும் இருக்கு. அந்த சுருட்டப்பள்ளி பிரதோஷ ஸ்தலத்துக்கு ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நிறைய நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அங்கே வந்து பாருங்க, அன்னதான கூடமும் இருக்கு, நல்ல சாப்பாடும் போடுறாங்க அந்த பிரதோஷ காலகட்டத்தில். நம்ம அங்கே போகும்போது உங்களுக்கே சேரிட்டி அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். 4 பேருக்கு கொடுக்கறது, தானம் கொடுக்கறது, தர்மம் கொடுக்கறதுன்றது பிடிக்கும். முடியும்னா அங்கே அன்னதானத்துக்கு ஒரு 100 ரூபாய் கொடுங்க. உங்களுக்கு வசதி இருக்குன்னா 1000 ரூபாய் கூட கொடுங்க. அந்த பிரதோஷ ஸ்தலத்தை நீங்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே சிவ வழிபாடு உங்களுக்கு அதீத மேன்மையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். சரிங்களா? இது வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன் the whole குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இது வந்து பாருங்க, இது ஒரு பொதுவான பலன். இப்போ கோச்சார பலன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க துளாராசி அன்பர்கள், ஆமாங்க எங்களுக்கு சில பல பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணணும். தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நிறைய பிரச்சனைகள், தீராத துயரங்கள், இதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் இருக்குது. பிள்ளைங்களால் ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நான் ஒரு வீடு வாங்கிட்டேன், வீடு வந்ததுலேருந்து நான் பெருசாக சரியில்லை, எனக்கு பூமி தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து பாருங்கள் நல்ல சௌக்கியமாக வாழ்ந்தோம், இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு நிறைய பிரச்சனைகள் பூகம்பமாக வெடிக்குது. அதுக்கு எங்கள் சுய ஜாதகம் காரணமாக இல்லை வேறு ஏதாவது இருக்கா, செய்வின மாதிரி இருக்கா? இப்போ நான் வந்து துலா ராசி தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இப்போ வேறு லேடியோட தொடர்பு இருக்கார், வஷ்யம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எங்கள் ஹஸ்பண்டை திருப்பி நான் வந்து என் பக்கம் இழுத்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரகசிய சூக்ஷமான பூஜை முறைகள் எத்தனையோ இருக்குதாங்க செய்து. அந்த பூஜை முறைகள் எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நாங்கள் வந்து கிளாஸாகவே எடுக்கிறோம். 1 நாள், 2 நாள், 3 நாள் இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கவங்க உங்களோட காம்ப்ளிகேஷன்ஸை வந்து பாருங்கள், எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. என்ன கிளாஸ் நீங்கள் சேரணும், அதுக்கு பூஜை விதிகள் என்ன, அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும், எல்லா விதிமுறைகளும் வந்து ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் தெரிஞ்சுட்டு விருப்பம் இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த கிளாஸில் சேர்ந்து வீட்லேயே பல பூஜைகளையும் பரிகாரங்களையும் சேர்ந்து செய்து நீங்கள் பலன் பெறலாம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், என்னங்க பரிகாரம்லாம் நிறைய சொல்கிறாங்க, அந்த பரிகாரம்லாம் நாங்கள் பல பரிகாரம் செஞ்சுட்டோங்க, எங்களுக்கு பெருசாக வந்து பலன் இல்லை அப்படின்னா, இந்த பரிகாரம்லாம் வந்து பாருங்கள், பொதுவாக ஒரு வார்த்தை உண்டு, நம்ம செய்யக்கூடிய பூர்வ ஜென்ம கர்மாக்கள்னால இல்லை இப்போ நிகழ்காலத்தில் நம்ம செஞ்ச கர்மாக்கள்னால தான் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? ஆக அந்த கஷ்டத்தை இப்போ நீங்கள் செஞ்ச ஒரு கர்மாக்களுக்கு நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்தை நீங்கள் என்கிட்ட கோடி ரூபாய் கொடுத்து என்னை வந்து அதை தீர்த்து வைங்க அப்படின்னாலும் என்னால் தீர்த்து வைக்க முடியாது. நம்ம பூர்வ ஜென்மத்திலேயோ இல்லை நம்மளோட முன்னோர்களோ சொல்லால, செயலால, உடலால, உள்ளத்தால செஞ்சிருப்பாங்க கர்மாக்கள், கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம எப்படி கழிக்கணும் அப்படின்னா நம்மளோட செயல்னால, வழிபாடுனால, நம்மளோட உள்ளத்தால, நம்ம கஷ்டப்படுறதுனால மட்டும்தான் கழிக்க முடியும். அப்போ இந்த வழிபாட்டுனால கழிக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்கா? தாராளமாக இருக்குது. நீங்களே பூஜை செய்வீங்க, நீங்களே வந்து வழிபாடு செய்வீங்க, உங்களோட கர்மாக்களை நீங்களே தான் கழிச்சுப்பீங்க, எங்களால் கழிக்க முடியாது. அதுக்கு இந்த பூஜை முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக 100க்கு 100% வந்து பார்த்தீங்கன்னா பயன்படும். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் நல்லதும் எப்பயுமே நம்மளை விட்டு போகாது. அது நம்மளுக்கு கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.